என்ன மக்களே, இன்னைக்கான முதல் promo பார்த்தீங்களா? இன்னைக்கான எபிசோட் செம ஃபன்னா என்டர்டைன்மெண்டா போக போகுது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான முதல் promo இறக்கியிருக்கானுங்க. ஆனா promo ல மட்டும்தாங்க இது இருக்கும். எபிசோட பார்த்தோம் அப்படின்னா மரண மொக்கையா இருக்க போகுது. ஆமாங்க, VijaySethupathi எல்லாம் ஹோஸ்ட் பண்றதுக்கு தகுதியற்ற ஒரு நபர் அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை எவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்குது. இதுல நேற்றுக்கான எபிசோட பொறுத்தவரை எஃப்ஜே ரோஸ்ட் பண்ற மாதிரி பண்ணாரு. எனக்கெல்லாம் பார்க்கும்போது எஃப்ஜே ரோஸ்ட் பண்ண மாதிரிலாம் தெரியல. VijaySethupathi எஃப்ஜேக்கு பயந்த மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. ஆமா தானங்க, VijaySethupathi பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை பொறுக்கி மாதிரி தான் அந்த இடத்துல நின்று பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அதை கூட அவரால் சரியா அட்ரஸ் பண்ணவே முடியல. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுல இருக்கிற மீதி போட்டியாளர்கள் எல்லாருமே எஃப்ஜேயோட தலைமை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல எஃப்ஜேயோட ஆட்டிடியூட் எப்படி இருந்துச்சு? இதே வேலையை Paru மட்டும் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா விஜய் சேதுபதிக்கு வீரம் பொத்துக்கிட்டு வந்திருக்கும். கடந்து காட்டு கத்து கத்திருப்பாரு. ஆனா நேத்து எஃப்ஜே பொறுக்கிக்கு எதிராக ஏதாவது பேசினாரா? எதுவுமே பேசல. அது மட்டும் இல்லைங்க, இந்த வாரத்தை பொறுத்தவரை பேசுறதுக்கு இன்னும் எவ்வளவோ இருக்குது. கனியை பொறுத்தவரை தமிழ் டீச்சரா இருந்துகிட்டு வார்டனா இருக்கிற பாருவுக்கு எதிராக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் தூண்டி விடுறாங்க. அதனாலேயே பல பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி ஸ்டூடெண்டா இருந்த Vakram பொறுத்தவரை முழுக்க முழுக்க பார்வை மட்டும்தான் டார்கெட் பண்ணிட்டு இருந்தான். Paru மேலதான் இருக்கிற வன்மங்கள் எல்லாத்தையும் கொட்டிக்கிட்டு இருந்தான். இதை பத்திலாம் VijaySethupathi கேள்வி எழுப்பவே இல்லை. அதே மாதிரி தான் சுபிக்ஷாவை பொறுத்தவரை Vakram கூட சேர்ந்துக்கிட்டு அவங்களுமே பல தில்லாலங்கடி வேலைகள் எல்லாத்தையும் பண்ணியிருந்தாங்க. ஆனா இதை பத்தி எல்லாம் கேள்வி கேட்காம அதுல இருந்து டைவர்ட் பண்ணி கொண்டு போனோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நேற்றுக்கான எபிசோட்ல எல்லாருமே மொட்டை கடுதாசி எழுதுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி மொட்டை கடுதாசி எழுத வச்சாரு. அதை தான் இன்னைக்கான எபிசோட்ல பெரிய கண்டென்ட் மாதிரி பேச போறாரு. இதுல முதல்ல ரெண்டு லெட்டர், அதாவது கனி Vakram இந்த ரெண்டு பேருமே பாருவுக்கு எழுதின மொட்டை கடுதாசியை தான் வாசிக்கிறாங்க. கனி வாசிச்சதை காட்டல. இந்த இடத்துல Vakram வாசிக்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, Paru உங்களோட மைண்ட் செட் ஏன் இவ்வளவு கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. இதை எந்த கேவலவாதி எழுதுனா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்த்தாகணும். ஆமா தானங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள எவன் தாங்க உருப்படியா இருக்கான்? எல்லா சீசன்லயுமே 30 நாள் இல்லைன்னா 40 நாள் எபிசோட்லயே இவங்க தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திடலாம். ஆனா இந்த சீசனை பொறுத்தவரை இருக்கிற கலிசடையில எவனுக்கு டைட்டில் வின்னர் பட்டம் கொடுத்தா எங்களுக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் Bigg Boss ரசிகர்களை பொறுத்தவரை அவங்களோட ஃபேவரட்னு சொல்றதுக்கு யாருமே இல்லாம தான் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் கேம் ஷோவை மட்டும் பார்க்குற பலருமே இப்போ பாருவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே சேர்ந்து பார்வை தான் போன வாரமும் டார்கெட் பண்ணாங்க. இனிமேல் வரப்போற வாரங்களையும் கண்டிப்பா பார்வை மட்டும் தான் டார்கெட் பண்ணுவாங்க. அதனால இந்த மொட்டை கடுதாசில என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்ததா எஃப்ஜே ஒரு மொட்டை கடுதாசி வாசிக்கிறாரு. அந்த கடிதத்துல அடடே முதல்ல வினோத்தை வந்து நாமினேட் பண்ணுங்கடா, 4 வாரமா தப்பிச்சுக்கிட்டு இருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி எவனோ ஒருத்தன் வினோத் மேல இருக்கிற வன்மத்தை கொட்டியிருக்கான். இது எஃப்ஜே கூட இருக்கலாம். சரி எஃப்ஜே, நீயும் தான் 4 வாரமா Nomination ல வராம தப்பிச்சுக்கிட்டே இருக்கிற, உனக்கு இந்த லெட்டரை படிக்கும் போது அவ்வளவு குஷியா இருக்காடா, கண்டிப்பா இந்த வாரம் நீ Nomination ல சிக்குவ. என்ன பண்ண, மக்கள் என்னதான் ஓட்டு போட்டாலும் மாமா டிவியை பொறுத்தவரை மாமா வேலை தானே உனக்கெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா தானங்க, இந்த பொறுக்கெல்லாம் முதல் இரண்டாவது வாரங்களே வெளியே போக வேண்டிய ஒரு நபர், அவனை காப்பாத்தி உள்ள வச்சிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம இவனை பொறுத்தவரை எல்லா வாரமுமே பொறுக்கி மாதிரி கேவலமா நடந்துகிட்டு இருக்கான். அவன் என்னதான் தவறுகள் பண்ணாலும் வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதியை பொறுத்தவரை எஃப்ஜேக்கு எதிராக பெருசா எந்த நடவடிக்கையுமே எடுத்த மாதிரி இல்ல. அந்த திமிர்ல தான் இந்த எஃப்ஜே பொறுத்தவரை என்ன கேட்க யாருமே இல்ல அப்படிங்கிற திமிர்ல தான் எஃப்ஜே பொறுத்தவரை பொறுக்கித்தனத்தை இன்னும் ஸ்டாப் பண்ணாம தொடர்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா Paru வியானாவுக்கு வந்த மொட்டை கடுதாசியை வாசிக்கிறாங்க. அதுல என்ன எழுதிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எஃப்ஜே ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நீ ஒண்ணு பண்றல்ல, அது பாக்குறதுக்கு கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. உண்மையாவே தானங்க, வியானாவுக்கு வெளியே காதலன் இருக்கான், எஃப்ஜேக்கு வெளியே காதலி இருக்கா. அப்படி இருக்கும்போது ஒரு ஷோவுக்காகவும் கண்டென்ட்டுக்காகவும் கண்ட கர்மத்தை பண்றவங்களை என்ன சொல்றது? அப்படிப்பட்ட கேவலமான வேலையை தான் இந்த இடத்துல எஃப்ஜேவா இருக்கட்டும் இல்லைன்னா வியானாவா இருக்கட்டும் ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா கடைசியா வினோத் வந்து ஒரு லெட்டர் எடுத்து வாசிக்கிறாரு. அது எஃப்ஜேக்கு வந்த கடிதம் அப்படின்னு சொல்லலாம். அதுல என்ன எழுதிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அசிஸ்டன்ட் வார்டன் எஃப்ஜே, முதல்ல தலை போஸ்ட்டை பத்தி திங்க் பண்ணுங்க, பிறகு தலை தீபாவளியை பத்தி திங்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்குது. இந்த லெட்டர் வாசிச்ச உடனே VijaySethupathi பொறுத்தவரை நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சார் எப்படி சார் உங்களை பொறுத்தவரை காஜி பிடிச்சு சுத்துறவங்களுக்கு தான் கடந்த 2 சீசனாவே நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. போன சீசனை பொறுத்தவரை விஷாலுமே இதே மாதிரி தான் கேவலமான வேலைகளை பண்ணிட்டு இருந்தாரு. கடைசி வரை விஷாலுக்கு சொம்பு தூக்குனீங்க. இந்த சீசனை பொறுத்தவரை எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கி முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை தான் பண்ணிட்டு இருக்கான். அவன் பண்றதெல்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றதை பார்க்கும்போது உங்களோட மைண்ட் செட் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெளிவாவே புரியுது சார். என்னதான் இருந்தாலும் இந்த சீசன் நாசமா போச்சு. அடுத்த சீசனாவது இந்த ஹோஸ்ட் அதாவது VijaySethupathi யை தூக்கி போடாம இனிமேல் வர்ற சீசனை ஸ்டார்ட் பண்ணானு அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே இந்த சீசன் ஃபிளாப் அப்படிங்கறத நம்மளே முடிவு பண்ணிடலாம். அந்த அளவு VijaySethupathi யை பொறுத்தவரை இந்த நிகழ்ச்சியை அதாவது Bigg Boss நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு தகுதியற்ற நபர் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.